ஆளுநர் ரவிக்கு 7 நாள் கெடு விதித்த உச்சநீதிமன்றம் சற்று முன் அதிர்ச்சி. அதாவது தமிழ்நாடு ஆளுநர் rn ரவிக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு வழக்கு தொடர்ந்துள்ளது. அதில் சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட சட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் தாமதப்படுத்துகிறார், மேலும் துணைவேந்தர்கள் நியமனத்தில் குறுக்கிடுகிறார் என்று கூறப்பட்டிருந்தது. இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தமிழ்நாடு ஆளுநர் rn Ravi தொடர்பான விவகாரத்தில் ஒரு வாரத்தில் ஒன்றிய அரசு முடிவு எடுக்கவில்லை என்றால் நாங்களே இறுதி தீர்ப்பை உத்தரவாக பிறப்பிப்போம் என்று திட்டவட்டமாக தெரிவித்தனர். அந்த வகையில் தமிழ்நாடு அரசுடன் ஆளுநர் rn Ravi தொடர்ந்து மோதல் போக்கையை கடைபிடித்து வருகிறார். இந்த நிலையில் ஆளுநர் rn ரவிக்கு எதிராக தமிழக அரசு தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் 2 ரீட் மனுக்கள் முன்னதாக தாக்கல் செய்யப்பட்டது. அதில் தமிழக அரசு நிறைவேற்றி அனுப்பும் சட்ட மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் அளிக்கவில்லை, எனவே குறிப்பிட்ட கால வரம்புக்குள் மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்க உத்தரவிட வேண்டும் என்றும், அதே போல துணைவேந்தர்கள் நியமனத்திலும் ஆளுநர் rn Ravi தேவையற்ற குழப்பத்தை ஏற்படுத்தி வருகிறார் என்றும் தெரிவிக்கப்பட்டது. மேலும் வழக்கை முன்னதாக விசாரித்த உச்சநீதிமன்றம் ஆளுநர் என்பவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு கட்டுப்பட்டவர், குறிப்பாக மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்கும் விவகாரம் உட்பட அனைத்திலும் உச்சநீதிமன்றம் தலையிட வேண்டும் என்று தமிழ்நாடு ஆளுநர் rn Ravi நினைக்கிறாரா என்று கண்டனத்தோடு கேள்வி எழுப்பி வழக்கின் விசாரணையை ஒத்திவைத்திருந்தது. இதனையடுத்துதான் தமிழக அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் சபரீஷ் சுப்பிரமணியன் கடந்த 2 தினங்களுக்கு முன்னதாக ஒரு புதிய மனுவை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போல அண்ணா பல்கலைக்கழகம் மற்றும் அண்ணாமலை பல்கலைக்கழகம் ஆகியவற்றின் துணைவேந்தர்களின் பதவிக்காலம் கடந்த ஆகஸ்ட் மற்றும் நவம்பர் மாதங்களில் முடிவுக்கு வந்துள்ளது. பாரதிதாசன் மற்றும் பெரியார் பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களில் பணி நீட்டிப்பு காலமும் வரும் பிப்ரவரி மற்றும் மே மாதங்களுடன் நிறைவுக்கு வருகிறது. இந்த பணியிடங்களை நிரப்புவதற்காக தமிழக அரசு தேடுதல் குழுவை அமைத்துள்ளது. ஆனால் ஏற்கனவே செய்தது போலவே பல்கலைக்கழக மானிய குழுவின் உறுப்பினரை இந்த குழுவில் சேர்க்க வேண்டும் என்று தமிழ்நாடு ஆளுநர் rn Ravi மீண்டும் வலியுறுத்தி உள்ளார். ஏற்கனவே இதே விவகாரம் உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும் பொழுது மீண்டும் தமிழ்நாடு ஆளுநரின் இந்த அறிவுறுத்தல் விதிமுறைகளுக்கு எதிரானது ஆகும். எனவே இந்த விவகாரத்தில் மூல வழக்கை விசாரிக்கும் பொழுது இந்த புதிய தகவல்களையும் கருத்தில் கொண்டு உரிய விதமான கூடுதல் உத்தரவுகளை பிறப்பிக்க வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் மேற்கண்ட வழக்கானது உச்சநீதிமன்றத்தில் நீதிபதிகள் JP Pardiwala மற்றும் R Mahadevan ஆகியோர் அமர்வில் நேற்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது ஒன்றிய அரசு தரப்பில் ஆஜரான தலைமை வழக்கறிஞர் வெங்கட்ரமணி, தமிழ்நாடு ஆளுநர் rn Ravi தொடர்பான வழக்கு விவகாரத்தில் இருக்கும் நிலவரத்தை அறிந்து பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்கிறோம். எனவே விசாரணையை ஒரு வாரத்திற்கு ஒத்திவைக்க வேண்டும். மேலும் இந்த விவகாரத்தில் கூடுதல் முன்னேற்றங்கள் உள்ளது.
அதனையும் நீதிமன்றம் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார். அப்போது குறுக்கிட்ட நீதிபதி ஆர் மகாதேவன், தமிழ்நாடு ஆளுநர் விவகாரத்தில் முடிவு எட்டப்பட்டுள்ளதா அல்லது பழைய நிலையை தொடர்கிறதா என்று கேள்வி எழுப்பினார். மேலும் தொடர்ந்து தமிழக அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் அபிஷேக் மனு சிங்வி, பி வில்சன் மற்றும் சபரீஷ் சுப்பிரமணியன் ஆகியோர் வாதத்தில் தமிழ்நாடு அரசு மற்றும் ஆளுநர் rn Ravi இடையான மோதல் போக்கு என்பது பல்வேறு விவகாரங்களில் தொடர்ந்து நீடித்துக் கொண்டுதான் வருகிறது. இதுவரை முடிவுக்கும் வரவில்லை. குறிப்பாக கடந்த 3 ஆண்டுகளில் ஆளுநர் எந்தவித நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளவில்லை. முக்கிய மசோதாக்களுக்கும் ஒப்புதல் வழங்காமல் இழுத்தடிப்பு செய்து வருகிறார். இதனால் மக்களுக்கான முக்கிய திட்டங்கள் அனைத்தும் கிடப்பில் உள்ளது. குறிப்பாக தற்போது துணைவேந்தர்கள் நியமனம் தொடர்பான பிரச்சனையும் எழுந்துள்ளது. துணைவேந்தர்களை நியமனம் செய்யும் விவகாரத்திலும் ஆளுநர் rn ரவியின் தலையீடு உள்ளது. மேலும் இது குறித்த புதிய கூடுதல் ரீட் மனுவும் தற்போது உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. எனவே இந்த விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்வான உத்தரவை விரைந்து பிறப்பிக்க வேண்டும் என்றும் தெரிவித்தனர். அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள், இந்த வழக்கை ஒரு வாரத்திற்கு ஒத்திவைக்கிறோம். அதற்குள் ஒன்றிய அரசு மற்றும் தமிழ்நாடு ஆளுநர் rn Ravi ஆகியோர் தரப்பிலிருந்து இந்த விவகாரத்தில் ஒரு தீர்வை காண வேண்டும். இல்லை என்றால் வழக்கை நாங்களே விசாரித்து இறுதியாக தீர்ப்பு வழங்குவோம் என்று உச்சநீதிமன்றமே எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் இது குறித்து ஒன்றிய அரசு உடனடியாக நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்று அதிரடியாக உத்தரவிட்டனர். இந்த நிலையில்தான் ஆளுநர் rn Ravi இன்று அல்லது நாளை டெல்லி கிளம்புவார் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு முன்பாக அவருடைய பதவியை அவர் ராஜினாமா செய்ய முடிவெடுத்துள்ளதாகவும் ஒரு தகவல் பரவி வருகிறது. ஆனால் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்கள் எதுவும் வெளிவரவில்லை. மேலும் இது குறித்து ஜனாதிபதி திரௌபதி முர்மு அதிகாரப்பூர்வ தகவல்களை விரைவில் வெளியிடுவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது.